எல்லாருக்கும் வணக்கம். ஜெய் பாபா. நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நிறைய வீட்டில் வந்து வாய்ப்பு நிறைய பேசுவாங்க. நிறைய வீட்டில் வந்து ஆம்பளைங்க நிறையா பேசுவாங்க. சில வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஆம்பளைங்க வந்து அந்த இன்னொரு பொம்பளை சக்கரில் சுற்றுவாங்க. அந்த மாரி இருக்கிறவங்க பொம்பளையாக இருந்தாலும் ஆம்பளையாக இருந்தாலும் சரி, இந்த வி இதை செஞ்சீங்கனாக்கா அவங்க வீட்டுக்கு வீட்டுக்காரோ அவங்க வீட்டுக்காரங்க அம்மாலோ அவரோட ஹஸ்பண்டு மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இது நீங்கள் செய்யணும். இந்தமாரி ஒரு கோடி வாங்கிட்டு வரணும். கோடி இது இதுமாரி வாங்கிட்டு வந்து அஞ்சு கோடி வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து வச்சு ஒரு வெத்தலை, ரெண்டு கிராம்பு, அதில் வந்து ரவுண்டு கண்ணு மை அந்த வெத்தலையில் தேய்ச்சி அந்த அஞ்சு கோடி அந்த கிராம்பு அந்த வெத்தலை மேலே வச்சு நத்தைய கஞ்சிடி பேரை சொல்லி நாலு மூலை ரோட்டில் வச்சுட்டிங்கனாக்கா அவங்க வீட்டில் அவங்க புருஷனாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்க ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, அவங்க அவங்க வீட்டு ஒருத்தவங்க ஒருத்தவங்க மேலே ரொம்ப அதிகமாக பாசம் வைப்பாங்க. எல்லாருக்கும் வணக்கம், நன்றி, ஜெய் பாபா.